ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற அப்படிங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் உப்பு வந்து பாத்தி கட்டி வச்சுருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தான் போகிறோம். இது எப்படி போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட சிறப்புல என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வ இது பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழங்கால கோவில் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து கிபி ஆறாம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனால வந்து கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா மன்னனுக்கு வந்து குழந்தை இல்லாதனால சிவபெருமான்ட்ட குழந்தை வே வேண்டி ஒரு மகள் வந்து பிறந்ததாகவும் வந்து ஒரு ஐதீகம். அந்த மகள் தான் வந்து மீனாட்சி அப்படின்னு வந்து பேர் வச்சிருக்காங்க. அவ வந்து பார்வதி தேவி அவதாரமாக கருதப்பட்டு இருபத்தோரு வயசுல ராஜ்யத்தைய ஆட்சி, அதாவது ராஜ்யத்தின் ஆட்சி கைப்பற்றி வாழ்ந்ததா வந்து இது ஒரு இதாக வந்து சொல்றாங்க. இந்த கோவிலோட நேரம் இதெல்லாம் எப்படி எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வந்து திறந்திருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா லைனில் தான் வந்து போகணும். உள்ளே வந்து மொபைல் எந்த ஒரு மொபைலுமே அலௌடு கிடையாது. மொபைல்ஸ் எல்லாமே வந்து not prohibited, எதுவுமே வந்து அலௌடு கிடையாது. ஸோ அதை வெளியில் வச்சுட்டு தான் வந்து போகணும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுத்தாவணியில் இருந்தும் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு ஊர் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சேர் ஆட்டோ மூலம் மட்டும்தான் வந்து போக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா காரில் போகலாம். கோவில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியம் பன்னெண்டரை வரைக்கும். பூஜை வந்து ஆறரை டு ஏழே கால் வரைக்கும் இருக்கும். திருவனந்தாள் பூஜை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலை பத்தரையிலிருந்து பதினொன்னே கால் வரைக்கும், பதினொன்று பதினஞ்சு வரைக்கும் நடக்கும். மதியம் பார்த்தீங்க அப்படின்னா மதியம் வந்து பன்னெண்டரையிலிருந்து நான்கு மணி வரைக்கும் கோவில் இருக்கும். பூஜை வந்து நாலு டு அஞ்சே கால். மாலை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு டு ஒன்பதரை வரைக்கும் தான் கோவில். ஆனால் சொல்கிறதா ஒன்பதரை, நைட்டு வந்து பத்து மணி வரைக்கும் கூட இருக்கும். நாங்கள் போயிருந்தப்போ வந்து பத்து மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து கோவில் க்ளோஸ் பண்ணாங்க. நாங்கள் வந்து சிறப்பான தரிசனம் வந்து கும்பிட்டோம். நாங்கள் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லா கோவிலும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா கோவிலை சுற்றியுமே வந்து சம் மியூசிக், அதாவது சம் இதோ அந்த பாரம்பரிய கலை அது அதை இது பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. பூஜை பார்த்தீங்கன்னா ஏழரை டு எட்டே கால் வரைக்கும். பள்ளியறை வந்து கரெக்டாக ஒன்பது மணின்னு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட கூட்டம் அதிகமாக இருந்தால் பத்து மணி வரைக்கும் இருக்கும். திருவிழா விசேஷ சமயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவில் பற்றி உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏக்கர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நான்கு நுழைவாயில் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து நாலு இருக்குது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு ஃபோர் நாலு கோபுரம் இருக்குது. இந்த நாம வந்து மேற்கு கோபுரம் வழியாக போயிட்டு மேற்கு கோபுரம் வழியாக வெளியே வந்தோம். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு கோபுரங்கள் உள்ள வாசல் கோபுரம் கோபுரம் பார்த்தீங்கன்னா பதினாலு கோபுரங்கள் இருக்காமா. இதில் வந்து ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் உயரத்தில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரங்கால் மண்டபம். இது இல்லாமல் ஆயிரங்கால் மண்டபம் இருக்குது, ஆயிரங்கால் தூண் மண்டபம் இருக்குது, நிறைய அந்த கோவில் இருக்குது. தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு தூண்கள் இதில் வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் தங்க தாமரை தொட்டி அப்படின்னு சொல்லி சிவபெருமானை உருவாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெம்பிள் ஆர்ட் மியூசியம் அப்படிங்கிற அருங்காட்சியகமும் இருக்குது. ஏகப்பட்ட இருக்குது. நம்ம வந்து பார்த்தது வந்து ரொம்ப கம்மி. இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சி திருக்கல்யாணம் திரு திருவிழாக்கள்லாம் வந்து ஆண்டு முழுவதும் ரொம்ப ஃபேமஸாக வந்து கொண்டாடுறாங்க. மீனாட்சி சிவபெருமான் திருமணத்தை கொண்டாடும் பத்து நாள் வந்து செம்ம விமர்சனம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாட்சி மற்றும் சிவன் சிலைகள் வைக்கப்பட்டுள்ள கருவறைக்குள் வந்து இந்து பக்தர்கள் மட்டும்தான் அனுமதிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கேயே வந்து நீங்கள் கோவில் போகும்போது அந்த கியூவில் போகும்போது அங்கேயே எழுதி வச்சுருப்பாங்க, ஹிந்துஸ் ஒன்லி அலௌடட் அப்படின்னு சொல்லி அங்கே போர்டு வச்சுருப்பாங்க, ஹிந்துஸ் மட்டும்தான் அலௌடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து வெறும் கோயிலாக இல்லாமல் காலத்தின் சோதனையை தாங்கி கொண்டு குறிப்பிட்டு யாத்திரை தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் இது வந்து இதாகுது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நரேந்திர மோடி அவர்கள் வந்து கோவிலுக்கு வந்து வந்ததாக வந்து சொல்லி போட்டிருந்தாங்க நியூஸில். இந்த கோவிலுக்கு எப்படி போகலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விமானம் ஏர்போர்ட் இது மூலமாகவும் போகலாம். மதுரையிலிருந்து ஏர்போர்ட்லேருந்து போகலாம். அங்கேருந்து கால் டாக்ஸி எடுத்து அங்கேருந்து போய்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ட்ரெயின் மூலமாகவும் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் இது மூலமாகவும் போகலாம், பஸ் மூலமாகவும் போகலாம். பஸ் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுத்தாவணியிலேருந்து போகலாம், இல்லைன்னா ஆராப்பாளையத்திலிருந்து அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போகலாம். ஆராப்பாளையத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் தான் வரும். மாட்டுத்தாவணியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இயர்லி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி உங்களுக்கு எது வந்து உங்களுக்கு நியர்பையாக இருக்கோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி போய்க்கலாம். தமிழ்கள் தமிழர்களாக பிறந்த ஒவ்வொருத்தரும் வந்து மதுரை மீனாட்சி அம்மனும் தஞ்சை பெரிய கோவிலை வந்து கண்டிப்பாக போய் பார்க்கணும். நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக போய் பாருங்கள். அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ இதை நீட்டாக கட்டியிருப்பாங்க. அங்கே வந்து அர்ஜுனன், பீமன், சகாதேவன் எல்லார்த்தோ தர்மர் எல்லாத்தோட ஃபோட்டோவும் அவ்வளோ அழகாக வந்து செதுக்கியிருப்பாங்க. வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் வந்து உங்களுக்கு டைம் கிடைச்சிச்சுன்னா நீங்கள் ஒன் ஒரு செகண்ட் ஒன் டே வந்து அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம வந்து பாத் நான் வந்து இதோட செகண்ட் டைம் வந்து விசிட் பண்ணிவிட்டேன். எனக்கு தெரிஞ்சதை உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ட்ரெயின் மூலமாகவும் போகலாம், விமானம் மூலமாகவும் போகலாம், கால் டாக்ஸி சேர் ஆட்டோ மூலமாகவும் போகலாம். மதுரையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுத்தாவணி போகணும். மாட்டுத்தாவணியிலேருந்து ஆராப்பாளையம் போயிட்டு அங்கேருந்து நீங்கள் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் தான் உங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறக்கு. அங்கே போயிட்டு அங்கே வந்து பேக்கு, மொபைல் எதுவுமே வந்து அலௌடு கிடையாது. பர்ஸ் மட்டும் அலௌடு. அதில் வந்து எதுவுமே வந்து மொபைல் எதுவும் வச்சிருக்கக்கூடாது, அமௌண்ட் மட்டும் அலௌடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா லக்கேஜ் வைக்கிறதுக்கான பிளேசஸ் வந்து அங்கேயே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு மொபைல் எல்லாமே வந்து அங்கேயே வச்சுட்டு நீங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்து நீங்கள் எல்லாமே வந்து டோக்கன் கொடுத்துட்டு எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே அங்கேயே வச்சுட்டு ரிட்டன் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து கோவில் நிர்வாகம் சார்பாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் வந்து அப்படி இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள அழகிய பொற்கு பொக்கிஷங்கள்லாம் இருக்குது, அதை வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.